கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் தன்னுடைய ஒளியை வைத்திருக்கிறார். அந்த ஒளியை நமக்குள் வைத்திருப்பதனுடைய பிரயோஜனம் என்ன? அந்த ஒளி நமக்குள்ள இருப்பதனுடைய தாக்கம் என்ன? அந்த ஒளி நமக்குள்ள என்ன காரணத்திற்காக, என்ன நோக்கத்துக்காக வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்வதற்கு தான் சங்கீத பகுதி. அதை கொஞ்சம் எடுத்துக்கொள்வோமே. அந்த நாற்பத்தி மூன்றாவது சங்கீதத்தை, அந்த நாற்பத்தி மூன்றாவது பாடலை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, பக்தன் இப்படியாக ஜெபிக்கிறான். நான் உபத்திரவப்படுகிறேன், அநேகரால் விரட்டப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன், இப்படியெல்லாம் நான் பாடுபடுகிற இந்த சூழ்நிலையில் கடவுளே எனக்கு நீர் ஒன்று செய்யும் ஐயா. என்ன தெரியுமா? உம்முடைய வெளிச்சத்தை என்மேல் உதிக்கப்படும். அது மட்டும் இல்ல, அந்த வெளிச்சத்தை அனுப்பி என்னை விடுவித்தருளும். இதே இன்னொரு வகையில சொல்றதாக இருந்தா, அந்த வெளிச்சத்தை என்னை அனுப்பு, என்னிடத்துல அனுப்பப்படுகிற அந்த வெளிச்சத்தின் வழியாக நான் உம்மண்டை உம்முடைய வாசஸ்தலத்துக்கு நேராய் கொண்டு வரப்படுவதற்கு ஏற்ற வகையில் அந்த வெளிச்சம் என்னை வழிநடத்தட்டும்.